TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கத்துக்கு மாறாக இன்று ஒரு வித்தியாசமான பதிவிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. செய்திகள் வழக்கம் போல மாலை ஆறு மணிக்கு வெளியாகும். இந்த பதிவு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான பதிவு. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம் என்று சொன்னால், பயந்து ஓனன் எஸ் ஐஃபோனை பற்றி கதைக்க போகிறோம். ஐஃபோனை பற்றி நாங்கள் எதுக்கு கதைக்கணும்னு சொன்னால், அதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து உலகம் முழுவதும் ஐஃபோன் வந்து ஐஃபோனுடைய புதிய சீரீஸ் ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்து ரிலீஸ் ஆனது. அப்போ யூகேல வந்து எப்போ விற்பனைக்கு வருது, என்ன விலையில் வருது, என்னென்ன வசதிகள் எல்லாம் அந்த ஐஃபோனில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சு கொள்வது முக்கியமானது. எனவே அதை பற்றி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று உலகம் முழுக்க ஐஃபோன் ரிலீஸ் ஆக முதல் ஒரு பத்து நாளைக்கு முதலே வந்து யூகேல ரிலீஸ் ஆகிட்டது இன்னும் ஒரு ஐஃபோன் என்று சொல்லி. அது என்ன இன்னும் ஒரு ஐஃபோன், அது எப்படி யூகேல ரிலீஸ் ஆகும்? யாராவது களவெடுத்து கொண்டு வந்து களவாக ரிலீஸ் பண்ணிட்டோமா, அல்லது ஆப்பிள் கம்பெனியை வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக ரிலீஸ் பண்ணிட்டுதா? இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். பத்து நாளைக்கு முதல் வெளிவந்த அந்த ஐஃபோனை பற்றி தான் இன்றைக்கு பதிவில் வந்து முக்கியமாக சொல்ல போகிறேன். அதுக்கு முதல் வந்து நேற்று ரிலீஸ் ஆன ஐஃபோன் அது எப்போ யூகேல வந்து விற்பனைக்கு வருது, என்னென்ன விலையில் வருது, இந்த மாதிரியான அடிப்படையான சில விஷயங்களை பார்த்துட்டு அந்த ஃபோனை பற்றி பார்க்கலாம். அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த பதிவு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நேற்று திங்கட்கிழமை செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நான்கு ஐஃபோன்கள் ரிலீஸ் ஆகிருக்குது. iPhone sixteen, iPhone sixteen plus, iPhone sixteen pro, iPhone sixteen pro max, இந்த நாலு ஃபோன்களும் ரிலீஸ் ஆகிருக்குது. அதில் வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீனை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து நிறைய வசதிகள் இருக்குது. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லி புதுசாக ஒன்றை கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைய திகதியில் உங்களுக்கு தெரியும், இது செயற்கை நுண்ணறிவு காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம். நாங்கள் எந்த ஒரு வேலையை செய்கிறதாக இருந்தாலும் மிக இலகுவாகவும் ஈஸியாகவும் செய்துட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் ஏஐனுடைய சப்போர்ட்டால் நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து இலகுவாக செய்யலாம். உதாரணமாக ஒரு மெயில் அனுப்புறதாக இருந்தால் முந்தி வந்து கஷ்டப்பட்டு டைப் பண்ணி டைப் பண்ணி கொண்டு இருக்கணும். இப்போ அப்படி இல்லை. என்ன மெயில் அனுப்ப போகிறீங்க, யாருக்கு அனுப்ப போகிறீங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை மட்டும் கொடுத்து விட்டால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடனடியாக ஒரு மைக்ரோ செகண்டுக்குள்ளே ஒரு மெயில் ஒன்று எழுதி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த மெயிலை சரி பார்த்துட்டு அனுப்ப வேண்டியதுதான். அவ்வளவு வேகமாக காலம் மாறிக்கொண்டு வருது, உங்களுக்கு தெரியும். எனவே ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்ன்றது மிகப்பெரிய உதவியாக இருக்கும், மிகவும் இலகுவாக இருக்கும் ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறதுக்கு. இருந்தாலுமே யூகேல வந்து ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் டிசம்பர் மாதத்திலிருந்து தான் அவைலபிளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோன் சிக்ஸ்டீனும் சிக்ஸ்டீன் ப்ளஸும் வந்து ஐந்து கலர்களில் வருது. வழமையாக வார கலர்களோட இந்த முறை வந்து அல்ட்ரா மரைன் என்று சொல்லி புதுசாக ஒரு நீல கலர் ஒன்று சேர்த்திருக்கிறோம். அது பார்க்க நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இதுதான் அந்த கலர். எனவே இந்த ஒரு புது கலரையும் இந்த முறை சேர்த்துக்கிறார்கள். மொத்தமாக ஐந்து கலர்களில் வருது.
ஐஃபோன் சிக்ஸ்டீனும் சிக்ஸ்டீன் ப்ளஸும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். பொதுவாக நாங்கள் இப்போல்லாம் ஃபோன் வாங்கிக்குள்ளே வந்து ஃபோனோட கேமரா பற்றி தான் இப்போ கதைப்போம். ஃபோனில் இருக்கிற மற்ற மற்ற வசதிகள் வந்து யாருமே கதைக்கிற இல்லைன்னு சொன்னால் எல்லா வசதிகளும் ஒரு ஃபோனில் வந்து தேவையான சகல வசதிகளும் வந்து எப்பயோ வந்துட்டுது. அதில் புதுசாக கொண்டு வரதுக்கு எதுவுமே இல்லை. எனவே வந்து கேமராவை தான் போக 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 இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டே போவினோம். எனவே இந்த முறை வந்திருக்கிற ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரீஸ்லேயும் வந்து கேமரா வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குது. யூகேல ஐஃபோனோட விலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது பவுண்ட்ஸில் ஆரம்பிக்குது. அதனுடைய ஆரம்ப விலை வந்து எழுநூற்றி தொண்ணூற்றொன்பது பவுண்ட்ஸ். அப்படியே ஸ்டோரேஜ் கூட கூட விலைகள் வந்து மாறுபட்டு கொண்டு போகும். அதே மாதிரி ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ளஸ் வந்து அதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றொன்பது பவுண்ட்ஸ், அதாவது தொள்ளாயிரம் பவுண்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. பிறகு ஸ்டோரேஜ் கூட கூட விலைகள் வந்து கூடிக்கொண்டே போகும். இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெறும் வெள்ளிக்கிழமை பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணியிலிருந்து ப்ரீ ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் ப்ரீ ஆர்டர் கொடுக்கலாம். செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கைகளில் வந்து ஐஃபோன் கிடைக்கும். அடுத்தது iPhone sixteen pro and sixteen pro மேக்ஸை பார்த்தோம்னு சொன்னால் இதுலையும் நிறைய வசதிகள் சேர்க்கப்பட்டிருக்குது. வழமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் அந்த அளவில் தான் இருக்கும். இந்த முறை வந்து டிஸ்பிளேனுடைய அளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, சிக்ஸ் பாயிண்ட் நைனுக்கு மாறி இருக்குது. எனவே இது ஒரு பெரிய டிஸ்பிளே உள்ள ஐஃபோனாக இன்றைய திகதியில் இருக்குது. இந்த முறை வந்து புதுசாக சைட்டில் இன்னும் ஒரு பட்டன் ஒன்று சேர்த்திருக்கணும். அந்த பட்டன் வந்து கேமரா கண்ட்ரோலுக்கான பட்டன். அதில் வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது, வீடியோ எடுக்கும்போது கேமரா வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த பட்டன் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே ஏற்கனவே போன வருஷம் வந்து புதுசாக இன்னும் ஒரு பட்டன் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணவே ஆக்ஷன் பட்டன் என்று சொல்லி இந்த முறை வந்து கேமரா கண்ட்ரோல் பட்டன் என்று சொல்லி ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். அதே நேரம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து, அதாவது ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கல வந்து இந்த கேமரா கண்ட்ரோல் பட்டன் வந்து உங்களுக்கு பயங்கர உதவியாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் இப்போ ஒரு டவுன் சென்டரில் நடந்து போகிறீங்க, முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு வைப்போம். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து நல்ல ரெஸ்டாரண்ட்டாக, அங்கே போய் சாப்பிடலாமா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குரிய ரேட்டிங் என்ன, கஸ்டமர்ஸுடைய ஃபீட்பேக் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் கவலையே பட தேவையில்லை. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நேராக ஐஃபோனை பிடிச்சிக்கொண்டு இந்த கேமரா கண்ட்ரோல் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்து அந்த கடையை வந்து ஸ்கேன் பண்ணி அந்த கடையை பற்றின சகல விவரங்களையும் வந்து உடனடியாக அதில் சொல்லும் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ். அதோட வந்து நீங்கள் ப்ரீ ஆர்டர் கொடுக்குறதாக இருந்தால், அந்த கடையில் உள்ள சாப்பாட்டை வந்து ஆர்டர் கொடுக்குறதாக இருந்தால் அதையும் வந்து அதுக்குரிய விஷயங்களையும் வந்து அதில் உடனடியாக உங்களுக்கு காட்டும். எனவே நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு நேராக அப்படி ஃபோனை பிடிச்சிங்கன்னா சரி, உடனடியாகவே வந்து ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அது சம்மந்தமான தகவல் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு கண்ணிமைக்கும் நொடியில் வந்து உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி ஆப்பிள் கம்பெனி அறிவிச்சிருக்கு. எனவே இது வந்து கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கையில் வந்து இப்படி ஃபோனை பிடிச்சிக்கொண்டு பெருவிரலால் அதை டச் பண்ணிக்குள்ள வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற கையால் பிடிச்சி கொண்டு தான் அதை டச் பண்ணணுமோ இன்னுமோ தெரியலை, வந்த அப்புறம் தெரியும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே பார்ப்போம் இந்த ஒரு கேமரா கண்ட்ரோல் பட்டன் வந்து எவ்வளவு பிரயோசனமாக இருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோலையும் ப்ரோ மேக்ஸ்லேயும் வந்து சேர்த்திருக்கணும். அதிலே மிக முக்கியமானது வந்து கேமராவினுடைய குவாலிட்டி, வீடியோவினுடைய குவாலிட்டி.
இந்த கேமராக்கள் பற்றி தெரிஞ்சாக்களுக்கு தெரியும், இவ்வளோ காலம் ஐஃபோனில் வந்து ஃபோர் கே சிக்ஸ்டி எஃப்பிஎஸ் இருந்தது. எஃப்பிஎஸ் என்று சொன்னால் ஃப்ரேம் பெர் செகண்ட் இருந்தது. அது வந்து இந்த முறை வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோவில் வந்து four K hundred and twenty எஃப்பிஎஸ்க்கு மாற்றிருக்கணும். எனவே முதலை விட வந்து video quality and photo quality வந்து மிகவும் நல்லாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்தது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோன் சிக்ஸ்டீனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பவுண்ட்ஸ், அதாவது ஆயிரம் பவுண்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். ப்ரோ மேக்ஸை பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பவுண்ட்ஸில் ஆரம்பிக்குது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பவுண்ட்ஸில் ஆரம்பிக்குது. பிறகு ஆயிரத்தி நானூறு பவுண்ட்ஸ், ஆயிரத்தி அறுநூறு பவுண்ட்ஸ் என்று சொல்லி மேக்சிமம் ஆயிரத்தி அறுநூறு பவுண்ட்ஸ் வரைக்கும் ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது. சரி, இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்தது நேற்று வெளியிடப்பட்ட, அதாவது ஆப்பிள் கம்பெனியால் வெளியிடப்பட்ட ஐஃபோன் சிக்ஸ்டீனை பற்றின விஷயங்களை இவ்வளோ நேரம் பார்த்தோம். இனி நாங்கள் பார்க்க போகிறது இதுக்கு பத்து நாளைக்கு முதல் யூகேல வெளிவந்த இன்னும் ஒரு ஐஃபோனை பற்றி. அது என்ன ஐஃபோன்னு சொன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய ஐஃபோன் யூகேல வெளியிடப்பட்டது. அது வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஐஃபோன், உலகத்திலேயே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஐஃபோன். அதனுடைய மொத்த நிறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு கிலோகிராம், இருநூறு கிலோகிராம் எடை உள்ள மிகப்பெரிய ஐஃபோன். இந்த ஐஃபோனை உருவாக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் ஒரு யூடியூபர் தான். Yes, mister who's the boss என்று சொல்லி ஒரு யூடியூபர் இருக்கார். இங்கிலீஷில் இருக்கிற யூடியூபர். யூகேல இருக்கிற எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாகிய உங்களுக்கு தெரியாட்டியும் கூட உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மிஸ்டர் ஹூஸ் the boss என்று சொல்லி ஒரு ஃபேமஸான யூடியூபர் டெக் சேனல் நடத்துகிறார். அதாவது இந்த கம்ப்யூட்டர்கள், ஃபோனுகளை பற்றின விஷயங்களை வந்து அவர் சொல்லி கொண்டிருப்பார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ இருபது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கி கொண்டிருக்கிறார். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஐஃபோனை உருவாக்கி இருக்கிறார் இருநூறு கிலோவில். இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இதுதான் அந்த ஐஃபோன். இதனுடைய உயரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு தசம் ஏழு அடி உயரமானது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செலவழித்து இவரும் இவருடைய ஒரு ஃப்ரெண்டும் சேர்ந்து இந்த ஐஃபோனை உருவாக்கி இருக்கணும். சரி, கின்னஸ் ரெக்கார்டுக்காக இவ்வளோ பெரிய ஐஃபோனை உருவாக்குறது பெரிய சாதனை இல்லை. அந்த ஐஃபோன் வந்து வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எஸ், நல்லாவே வேலை செய்யும், தரமாக வேலை செய்யும். அதில் இருக்கிற ஒவ்வொரு ஆப்பும் வந்து நல்லாவே வேலை செய்யும். அதில் வந்து முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளே. அப்போ இந்த பெரிய டிஸ்பிளேக்கு எங்கே போகிறேன்னு சொல்லி போட்டு இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் எண்பத்தெட்டு இன்ச் இருக்கிற ஒரு டிவி ஒன்று வாங்கியிருக்கணும். டச் மாடல் உள்ள ஒரு டிவி ஒன்று வாங்கி அந்த டிவியினுடைய டிஸ்பிளேயை கலட்டி கொண்டு வந்து இதில் வந்து ஒட்டி இருக்கணும். நல்லா பவர்ஃபுல்லான குளூ போட்டு ஒட்டி இருக்கணும். ரெண்டு மூணு நாள் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருந்திருக்கு. பிறகு பார்த்தா ஒரு நாள் திடீரென்று அந்த டிஸ்பிளே வந்து வெடிச்சிட்டுது. கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் டாலர்ஸ் அந்த டிவியினுடைய பெறுமதி. அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி அந்த டிஸ்பிளேயை கலட்டி எடுத்து கொண்டு வந்து இதில் பொருத்தினா இது உடைஞ்சு நொறுங்கி போச்சாம். அப்பவும் வந்து மனம் தளராமல் திருப்பி இன்னும் ஒரு டிவி வாங்கி திருப்பி கொண்டு வந்து சரியான முறையில் ஒட்டித்தான் இந்த ஃபோனை வந்து உருவாக்கியிருக்கணும். எனவே எண்பத்தெட்டு இன்ச் டிவி ஒன்றை வாங்கி அதில் இருக்கிற டிஸ்பிளேயை கலட்டி இந்த ஃபோனுக்கு கொண்டு வந்து பொருத்தியிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன்லேயே வந்து மிக மிக முக்கியமானது வந்து கேமரா. அப்போ கேமராக்கு என்ன செய்யறேன்னு சொன்னால், இந்த பெரிய ஃபோனில் பவர்ஃபுல்லான கேமரா இருக்கணும், இப்போ இருக்கிற ஐஃபோனில் இருக்கிற கேமரா விடவும் சக்தி வாய்ந்த கேமரா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ரெகுலராக பாவிப்போமே கேமராக்கள், அந்த கேமராக்கள் டிஎஸ்எல்ஆர் கேமரான்னு சொல்கிறோம். அந்த கேமராக்களில் வந்து மூன்று கேமராக்களை வேண்டி அதை கொண்டு வந்து பொருத்தி இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய ஐஃபோன்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஐஃபோன் இந்த ஐஃபோன் தான் சொல்லப்படுது. இந்த ராட்சச ஐஃபோன் சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அதில் பொருத்தப்பட்டிருக்கிற கேமராக்களோட குவாலிட்டி அந்த மாதிரி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோனில் வந்து ஒரு டோர்ச் லைட் ஒன்று இருக்கும். நாங்கள் அன்றாடம் அந்த டோர்ச் லைட் பாவிப்போம். சாதாரண ஐஃபோனில் இருக்கிற டோர்ச் லைட் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வெளிச்சம் தரும். ஆனால் இதில் பொருத்தப்பட்டிருக்கிற லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் லைட் போட்ட மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்படி வந்து இந்த ஃபோனில் வந்து எல்லாமே பெருசாக இருக்குது, எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. இப்படி ஒரு ராட்சச ஃபோனை வந்து செய்து போட்டு மிஸ்டர் ஹூஸ் the பொஸ்ஸும் அவருடைய ஃப்ரெண்டும் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் ஒரு ட்ரோலியில் வச்சு தள்ளி கொண்டு லண்டனுக்கு கொண்டு வந்திருக்கணும். லண்டனுக்கு எங்கே கொண்டு வந்திருக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சென்ட்ரல் லண்டனில் வந்து ரெஜென்ட் ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஆப்பிள் ஸ்டோர் ஒன்று இருக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு ஆப்பிள் ஸ்டோர் ஒன்று இருக்குது. அதாவது பிபிசியினுடைய ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னு சொன்னால் அந்த ஆப்பிள் ஸ்டோர் வரும். அதுக்கு வந்து ஒரு ட்ரோலியில் வச்சு தள்ளி கொண்டு வந்து வெளியில் வச்சிருந்தவே அதில் போகிற வர ஆட்கள் எல்லாம் வந்து அதில் டச் பண்ணி பார்த்தவே. உதாரணமாக நீங்கள் இதில் ஏதாவது டைப் பண்ணணும்னு சொன்னால் கீபோர்ட் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். நீங்கள் ஏ டைப் பண்ணுறதாக இருந்தால் கையை வந்து இங்கே கொண்டு போகணும், நீங்கள் டி டைப் பண்ணுறதாக இருந்தால் கையை வந்து அங்கே கொண்டு போகணும், வையுக்கு வந்து கீழே போகணும், எம்முக்கு வந்து மேலே போகணும். இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவி கொண்டு திரியணும் நீங்கள் ஏதாவது விஷயத்தை டைப் பண்ணுறதாக இருந்தால். அப்போ இவர் என்ன செய்வார்னு சொன்னால் மிஸ்டர் ஹூஸ் the pass ஒரு மெயில் ஒன்று அனுப்புவார். மெயில் யாருக்கு அனுப்புவார்னு சொன்னால் ஆப்பிளினுடைய சிஇஓ இருக்கிறதானே டிம் குக், அவருக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று அனுப்புவார். அப்போ மெயில் எல்லாத்தையும் டைப் பண்ணி போட்டு கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி டைப் பண்ணி போட்டு இப்போ வந்து அந்த மெயிலை வந்து சென்ட் பண்ணணும். அந்த சென்ட் பண்ணுற பட்டன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கத்தின மேல் மூலையில் இருக்கும். அப்போ அது வந்து அவருக்கு எட்டாது. அப்போ என்ன செய்வார்னு சொன்னால் ஒரு கதிரை வச்சு அந்த கதிரையில் ஏறி நின்று அந்த சென்ட் பட்டனை வந்து இப்படி அமர்த்தி விடுவார், அவருக்கு மெயில் போகும். அப்படி மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபோன் வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஃபோன் வந்து கின்னஸில் பதியப்பட்டதான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எஸ், பதியப்பட்டு அதுக்கான சான்றிதழும் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கின்னஸ்ல இருந்து அதிகாரிகள் வந்து எல்லாத்தையும் ஒன்றும் விடாமல் ஒவ்வொன்றாக இன்ச் பை இன்ச்சா வந்து செக் பண்ணி எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வந்து ஒழுங்காக வேலை செய்தான்னு சொல்லி அக்குவரு ஆணிவரா வந்து எல்லாம் செக் பண்ணி போட்டு தான் கின்னஸ் ரெக்கார்ட் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மிஸ்டர் ஹூஸ் the boss என்ற பேர்ல யூடியூப் சேனலை வச்சுக்கிற அவருடைய சொந்த பேர் வந்து அருண். அவர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அவருடைய அம்மா அப்பா வந்து இந்தியாவில் பிறந்தவே, அவர் வந்து இங்கே யூகேல பிறந்தவர். அவருடைய யூடியூப் சேனல் வந்து இப்போ இருபது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நெருங்கி கொண்டிருக்குது. எனவே அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காகத்தான் உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான இந்த ஒரு ஐஃபோனை இருநூறு கிலோவில் வந்து உருவாக்கி இருந்தவர். அது வந்து இப்போ கின்னஸில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. நல்லது அன்பான உறவுகளே, அவ்வளவுதான் விஷயம். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கணும்னு நம்புகின்றேன், பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்னென்னு சொன்னால் ஐஃபோன் பாவிக்கக்கூடிய உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி அனுப்பி விடுங்கோ, அவர்களும் பார்க்கட்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.